ரொம்ப கஷ்டங்க இந்த கூட்டத்துல, வெயிலெல்லாம் முடியல.
Welcome to the world of
Great Kirikalan magic show. கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
ஹாய் ஹலோ, இன்னைக்கு நம்ம எங்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பறக்க போறோங்க.
பறக்குறோம், பறந்தே ஆகுறோம்.
எருமை பறக்க போல பறக்கறத பார்க்க போறோம்.
ஆ கரெக்ட். அதாவது இந்தியன் ஏர் ஷோ நடத்துற அந்த மெரினா பீச்ல நடக்கிற அந்த ஸ்டண்ட்டை தாங்க போய் பார்க்க போறோம் நம்ம.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
ஸ்டண்ட் தானே, ஸ்டண்ட் தான்.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. காலையில விசாரிப்போம்.
எப்பயும் போல பாத்தீங்கன்னா இன்னைக்கும் லேட்டு தான் நினைக்கிறேன். ஏன்னா மணி இப்பவே பத்தரை ஆயிடுச்சு.
சும்மா பார்க்க போறோம், இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
சரி பார்ப்போம் எப்படி தான் போய் என்னத்தை தான் பார்க்க போறோம்.
வழியா நம்ம சீக்கிரம் கிளம்பிட்டோம் நம்புறோம், போய் பார்க்கலாம். ஹெல்மெட் ரொம்ப மெயின், ஸோ நம்ம ஹெல்மெட் போட்டுக்கலாம்.
தெரியுது, நீ மூடு.
கூட போறவங்க தொல்லை தாங்க முடியலையே.
ரொம்ப டிராஃபிக் போய் மாதிரி தான். எல்லாரும் நம்ம போற இடத்துக்கு தான் வராங்களோன்னு நினைக்கிறேன். வாங்க எல்லாரும் ஒன்னா போலாம்.
ஐயா ஒன்னா போலாம், ஒன்னா போலாம், ஒன்னா போலாம், ஒன்னா போலாம், ஒன்னா போலாம், ஒன்னா.
அந்த லாரி பின்னாடியே போனா கரிஞ்சு தீஞ்சு போய் உட்காந்து உட்காந்துட்டு வரான்ற மாதிரி நான் உட்காந்துட்டு வருவேன். இந்த அவசரத்துல எல்லா போனையும் விட்டோம். வீட்லயே இருக்கு. வீட்டை மட்டும் வச்சுட்டு இந்த ஒரு போனை மட்டும் தூக்கிட்டு வந்துட்டோம். ஃபோன் பே கூட பைசா இல்லை. ஆனா கையில ஒரு நூத்தி ஐம்பது ரூபா இருக்கு, அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம்.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
தூரம் மேப்பை பார்த்து வந்தேன். எல்லாரும் போறத பார்த்தா அவங்க போற ரூட்லயே போயிடலாம் போல. செம்ம செம்ம டிராஃபிக்கா இருக்கு. எல்லா இடமும் ஃபுல் பிளாக்கு. சந்து பொந்து சந்து பொந்து நுழைஞ்சு போயிட்டு இருக்கோம். போய் பார்த்துருவோம்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கே, குறுக்க எதுவும் மணலாரி வந்துடக்கூடாதா சாமி?
நாங்களும் அப்படி இப்படி போயிட்டு ஒரு வழியா மெயின் ரோடுக்கு வந்துட்டாங்க. இந்த முதல் படத்துல ஜெமினி பீச்ல டிராஃபிக் ஆகும் பாத்தீங்களா, அந்த டிராஃபிக்கை பார்த்தவங்க நாங்க.
ஸோ ஜெமினில இருந்து நாங்களும் டிராஃபிக்லாம் தாண்டி வந்தாக்கா இந்த இடம் மட்டும் தாங்க டிராஃபிக்கே இல்லாம இருந்தது. அதுக்குன்னு சரி உள்ள போந்தா சந்து சந்தா போந்து நாங்களும் போய்கிட்டே இருக்கோம். எங்க போறோம் தான் தெரியல. தலைக்கு மேல போன அந்த ஃபைட்டர் ஜெட்டோட சவுண்டை கேட்கணுமே, நீங்களே கேளுங்க.
மனோஜ் வந்து வண்டியிலே மாடிதான் சொன்னா, நானும் மாமாவும் வந்துட்டோம்.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
வண்டியில தான் போக முடியலன்னு பார்த்தா நடந்துமே போக முடியலங்க அங்க. ஃபேன்ஸ்லாம் இல்ல. நானே கடைசி அந்த கூட்டத்தில் தொலைந்துருப்பேங்க. அப்புறம் எங்க மாமா தான் என்ன கூப்பிட்டு வந்தாரு.
நம்மளுக்கு எப்படி இந்த ஏரோப்ளேனை பார்த்தா ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆகி நிப்போமோ அந்த மாதிரி சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணாங்க.
இந்த கத்துற சவுண்டு ரொம்ப கஷ்டங்க. இந்த கூட்டத்துல வெயில எல்லாம் முடியல.
நம்ம இருந்த இடம் தான் சரியான கூட்டம்னு பார்த்தா போன் வீடியோல எல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல கூட்டம் வந்திருக்குதுங்க.
எதுவும் சாப்பிட முடியல. கடைசியா ஐஸ்கிரீம் தான் சாப்பிட முடியுது. ஐஸ்கிரீம் ஆவும் புள்ள கூட்டத்துல இதுதான் சாப்பிட முடிஞ்சது.
நான் சாப்பிடலாம்.
வந்ததுக்கு ஐஸ்கிரீம் தான்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
இந்த ஐஸ்கிரீம் மட்டும் தான். ஆனால் அந்த ஐஸ்கிரீமும் எக்ஸ்பைரி தான், பழைய ஐஸ்கிரீம் ஏதோ.
வாயமுறா குரங்கு.
அது சும்மா ஏதோ வாயில போட்டுங்குது, அவ்வளோதான்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
வந்ததுக்கு எதுவுமே ஃப்ரீ கிடையாதுங்க. இந்த ஐஸ்கிரீம் நாற்பது ரூபா. கூட்டம் அலாம் போது பாருங்க. வண்டியோட டயர்ல ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம். ஜா ஜாலி.
டீசெண்டா சாப்பிடுறோம் கேமரா நானு.
கூச்சமே இல்ல.
எங்களுக்கு கிடைச்ச ஒரே இடம் இந்த இடம் தான்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
வந்து நம்ம நிக்கிறதே பெரிய விஷயம். அதனால நம்ம இப்படி வீடியோ எடுத்ததே அதை விட பெரிய விஷயம். ஆனா அதையும் குறை சொல்றாங்க பாத்தீங்களா?
ஆனா ஜாலியா
இதுதான் உலகம்ன்றது. ஆகும்போது என்ன சொல்றாங்க, இவங்க வந்து கிழிச்சு தள்ளிடுவாங்க.
சத்தியமா நான் மட்டும் வந்திருந்தேன்னா அப்படியே வந்துட்டு இருப்பேன். இது இதே கூட்டின்னு வரதுக்கு
சரி கிளம்பலாமா? Excuse me, excuse me,
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
கிளம்பலாங்களா?
இருங்க இருங்க.
இந்த இடம் வந்து இவ்வளோ காலியா அப்படி நடந்து போய் பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் இருக்கும். இந்த கேப் கூட இல்லாம இருந்துச்சு ரோட்ல.
ஐயோ போயிட்டு மெரினா பீச் வரைக்கும் கூட போலங்க. தெருவுலயே தான் நின்னாங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கே செம்ம டயர்ட் ஆயிடுச்சு எங்களுக்கு.
சுத்தமா முடியல. ஆனா இவ்வளோ கிரௌடு நாங்க நிஜமா எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா நாங்க அங்க இருந்து இங்க டிராவல் பண்ணி வரவே சாலிடா ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஆனா அந்த ரோட்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்ல எங்க வீட்டுக்கு வந்துடலாம். ஆனா பட் ஃபைவ் ஹவர்ஸ் ஆச்சுங்க. அவ்வளோ கூட்டம்.
அலை கடல் என திரண்டு வந்த மக்கள்.
ஆனா அப்படி போயுமே எங்களால ஃபுல்லா பார்க்க முடியல. அதை பாதி வழியில போறதா பார்த்த பார்க்க முடிஞ்சது. பட் அதுலயும் ரொம்ப சூப்பராவே இருந்துச்சு. நிஜமாவே
ஆனா உண்மையில ஷோ வேற லெவல்ல இருந்தது.
சூப்பராவே இருந்துச்சு.
ஸோ நீங்க அந்த மெரினா பீச்சில் நின்று பாத்தீங்களா இல்ல ரோட்ல நின்று பாத்தீங்களான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைபையும் பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. அப்ப
மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
நம்மளோட அடுத்த பிளாக் வரும். பேசு.